சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
Welcome to Kanjisoru channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம போன வீடியோவில் திருக்கருக்காவூர் அப்படிங்கிற ஊரில் ஒரு கோயிலை பற்றி பார்த்துருந்தோம். அந்த கோயிலை வழிபட்ட உடனே இந்த கோயிலையும் வந்து வழிபடணும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருக்கருக்காவூர்லேருந்து இருபத்தேழு கிலோமீட்டரில் இருக்க கருவலஞ்சேரி அப்படிங்கிற ஊரில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. திரு திருக்கருக்காவூரில் இருக்கிற கோயிலை வந்து கருவை காக்கிறதாகவும், இந்த கோயிலை வழிபட்டிங்கன்னா அந்த கருவோட வளர்ச்சி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கோயிலோட ஐதீகம். நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி அந்த கருவலஞ்சேரி ஊர் அப்படிங்கிறதுக்கு போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். அதோட சாட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வளையல் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த வளையல் அனைத்துமே இந்த கோயிலை வழிபட்டு அதனால் பலன் பெற்றவங்க தான் இங்கே வந்து இந்த வளையலை வந்து சாத்தியிருக்காங்க. நம்ம அந்த கோயிலுக்கு வந்து போய் வழிபட்ட உடனே நம்மளுக்கு கரு உண்டாயிடுச்சுன்னா இந்த வளகாப்புங்கும் போது இந்த ஏழு வளையலை எடுத்து வைக்கணும். வளகாப்பு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏழு வளையலை கொண்டு வந்து இந்த கோயிலில் வந்து கொடுத்துடணும். ஸோ அது மாதிரி கொண்டு வந்து கொடுத்தவங்களோட வளையல் தான் இந்த வளையல். ஸோ இந்த கோயிலோட சிறப்பு என்னங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். திருக்கருக்காவூருக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த கோயிலையும் போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.